சமூக ஊடகங்களின் சிந்தனை போக்கு செதுக்கப்படுகிறது என்கிற அணியிலிருந்து இளம் பேச்சாளர் திரு முத்துக்குமரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுவதற்குத்தான் இந்த சமூக ஊடகம் பயன்பட்டிருக்கிறது எங்க ஐயா சொன்னாங்க. குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுவதற்கு சமூக ஊடகம் பயன்படுது. எல்லா அம்மாவும் இன்னைக்கு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போனீங்க போட்டு தான் சோறு ஊட்டுறாங்க, மறுக்கல. அதே சமூக ஊடகம் தான் எளிய பிள்ளைகளை சீரூட்டுவதற்கும் பயன்படுகிறது. சமீபத்தில் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, JEEங்கிற என்ட்ரன்ஸை ரெண்டு பழங்குடி பிள்ளைகள் கிராக் பண்ணி இந்தியா சுதந்திரம் வாங்கிய இந்த 77 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சி NITல சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. மதுரை விருதுநகர் பக்கத்துல நாச்சியாபுரம்ங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில படித்த பையன் மெட்ராஸ் IITல சீட்டு வாங்கியிருக்கான்னா அவர்கள் எந்த கோச்சிங் சென்டரும் போகவில்லை. இந்த உலகத்தின் ஃப்ரீ எஜுகேஷனல் மீடியமாக இருக்கிற யூடியூபில் கற்றிருக்கவில்லை என்று யாராவது மறுக்க முடியுமா? எத்தனை பேர் மாத்திரி? இன்னைக்கு தேர்வு என்பது வன்முறை என்று ஐயா சொன்னதை கேட்டுதான் நாங்க சமூக ஊடகத்துல பேசுறோம். நீட்டுங்கிற தேர்வு முறைகேடு அப்படின்னு நாங்க பேசுறோம். நீட் தேர்வில் முறைகேடுன்னு இந்த வருஷம் பேசுறாங்க. நீட் தேர்வே முறைகேடுன்னு நாங்க பேசுறோம். இந்த பேச்சு உச்ச நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது என்றால் சமூக ஊடகத்தில் நாங்கள் எழுப்பிய குரல் தான் அதற்கு அடித்தளம். எத்தனை பேர் மறுப்பீங்க நீங்க? ஐயா சொன்னாங்க, சாராயம் குடிச்சும் சாகுறான், சவர்மா சாப்பிட்டும் சாகுறான். ஏன் சாராயம் குடிச்சவன் யாரையும் நாங்க சமூக ஊடகத்துல விளம்பரம் போடல, இன்ஃபுளுயன்சர் யாரும் ப்ரொமோஷன் போடல. ஆனா குடிச்சு செத்தவனுக்கு 10,000 ரூபாய் இழப்பீடுன்னு அரசாங்கம் அறிவிச்ச போது யாரு வீட்டு காசை எடுத்து கொடுக்கிறன்னு உயர் நீதிமன்றத்திற்கு முன்பாக இந்த இளைஞர் சமுதாயம் கேள்வி எழுப்புச்சா இல்லையா? நீங்க இதை எப்படி மறுக்க முடியும்?
10,000 இல்ல, 10 லட்சம்.
10 லட்சம் கொடுத்தீங்க, அதுவும் அவரை பார்த்து கத்துக்கிட்டதுதான்.
10 லட்சம்.
தனுஷ் ஐஸ்வர்யாவை கைவிட்டார், இதையும் சமூக ஊடகம் பேசு. கிரியேட்டிவிட்டி அழிஞ்சு போச்சு. ஒரு காலத்துல நாடாளுமன்றத்துல பாம் போட்டு கவனத்தை ஈர்த்தான் பகத்சிங். இன்று எங்கள் இளைஞர்கள் மீம் போட்டு கவனத்தை இழுத்து கொண்டு இருக்கிறோம். பாராளுமன்றத்துல பேசப்படுதா இல்லையா? பேஸ்புக் காதல், உங்க காலத்துல அது இல்லைங்கிறதுனால நீங்க அதை பத்தி வருத்த போறீங்களா இல்லையா எனக்கு தெரியல. இங்கே ஜாதி என்கிற மிகப்பெரிய அவலத்தை அழிக்க வேண்டும் என்றால் கலப்பு திருமணங்கள் தான் அதற்கு அடித்தளம் என்று அம்பேத்கரிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் வரை சொல்லுகிறார்களே, அதற்கு காரணமாக இருப்பது இந்த பேஸ்புக் காதல் தானே.
சமூக ஊடகத்துக்கு முன்னாடி கலப்பு திருமணமே நடக்கலையா?
இப்போது அது சுலபமாக நடக்கிறது நான் சொல்றேன். அன்னைக்கு ஒரு கிராமத்துல இருந்து நீங்க காதலிக்கிறீங்க சார். இன்னைக்கு கரூர்ல இருந்து ஒரு புள்ள கொரியாக்காரனை காதலிச்சுட்டு அது வந்து மேடையில உட்கார்ந்து திராணியோட பேசுது சார். என்னை எல்லோருக்கும் பிடிக்கிறது, அவளையும் எல்லோருக்கும் பிடிக்கிறது, எங்களைத்தான் யாருக்குமே பிடிக்கவில்லைன்னு ஆணவ கொலைக்கு எதிராக பேசிய ஐயா அறிவுமதி உட்கார்ந்து இருக்கு மேடையில சொல்றேன், பேஸ்புக் காதல் இங்கே சாதி என்கிற அவலத்தை அழித்துக் கொண்டு இருக்கிறது. தனி மனிதன் நிலை என்னன்னு ஐயா கேட்டாங்க. இலுப்பூர் குமாரபாளையம்ங்கிற ஒரு கிராமம், நீங்க எல்லாரும் செய்தியில பார்க்க தவறி இருக்கலாம். 6ஆம் வகுப்பு படிக்கிற 2 பிள்ளைகளை அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அந்த 2 பிள்ளைகளை மட்டும், காரணம் புரியும் நம்புறேன், கழிப்பறை கழுவுறதுக்கு நிர்பந்திச்சிருக்கிறாங்க. எந்த ஊடகமும் பேசல, அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க எந்த வாத்தியாரும் கேட்கல. அந்த ஆசிரியை இளமதி ஈஸ்வரி பள்ளிக்கல்வித்துறையால் பணி நீக்கம் செய்யப்பட்டார் என்றால் அந்த உண்மை சமூக ஊடகத்தில் வெளிவந்ததுதான் காரணம். எத்தனை பேர் மறுப்பீங்க? ஆனைமலையிலிருந்து பொள்ளாச்சி போற ரோட்ல இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி சாலையை விரிவுபடுத்த போறோம், விபத்துகள்ல இருந்து மக்களை மீட்க போறோம்னு 22/4/2024 மரம் வெட்ட போறேன்னு சொன்ன போது சமூக ஊடகம் தான் பெரும் கூட்டத்தை கூட்டி அந்த மரங்களுக்கு பாதுகாப்பாக நிறுத்தி அரசாங்கம் அந்த திட்டத்தை கைவிட செய்தது. மரங்களையும் காப்பாற்றணும், மனிதத்தை மட்டும் காப்பாற்றல. நாங்க சமூக நீங்க மார்ச் 1ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய அவலம் இந்தியாவுக்கு ஏற்பட்டது. 62 நாடுகளை சுத்தி பார்த்துட்டு பிரேசில்ல இருந்து பெர்னாண்டான்னு ஒரு பொண்ணு ஜார்க்கண்டுக்கு வந்தாங்க அவங்க கணவரோட. 7 அயோக்கியர்கள் சேர்ந்து அந்த பொண்ணை சீரழிச்சாங்க. எல்லாரும் அதை பத்தி சலசலத்துக்கிட்டு இருக்கிறப்ப எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டப்ப மார்ச் 7ஆம் தேதி இதற்கான ஹியரிங் இருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீ சந்திரசேகர் அவர்கள் எஸ்பிக்கும் டிஎஸ்பிக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் கடிதம் அனுப்புனதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் முத்துக்குமரன் இளைஞன் உட்பட இந்தியாவில் இருக்கும் எல்லா சமூக ஊடகவாதிகளும் அதை பற்றி கேள்வி எழுப்புனதுதான். புதுச்சேரியில் ஒரு 9 வயசு குழந்தைய கொலை பண்ணிட்டாங்க, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த வேதனை சமூக ஊடகம் என்ன செய்யுதுன்னு நீங்க பார்க்கணும். ஒரு ஊடகம் இதை செய்தியாக சொல்லி கடந்து விடும். ஒரு தொலைக்காட்சி ஊடகம், ஒரு பிரிண்ட் மீடியா இதை செய்தியாக சொல்லிட்டு கடந்துரும். ஆனா சமூக ஊடகம் இதை விழிப்புணர்வாக மாற்றும். அதுதான் ரொம்ப முக்கியம். சமூக ஊடகம் என்ன செஞ்சுச்சுங்கிற கேள்விக்கு பதில். செங்கல்பட்டுல ஒரு தனியார் பள்ளியில 2 ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னு அந்த செய்தி பரவுனதுக்கு பிறகு கைது செய்யப்படுறாங்க. தென்காசி புளியங்குடியில இருக்கிற ஒரு கிராமத்துல இந்த செய்தியை பார்த்த பிறகு அங்க இருக்கிற ஆசிரியர்கள் குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குறாங்க. 4 குழந்தைங்க தலைமை ஆசிரியர்கிட்ட ஓடி போகுது. இங்க இந்த டாஸ்மாக்ல வேலை பார்க்குற ஒரு ஆள் டெய்லி முட்டாய் கொடுத்து எங்களை தப்பா தொடுறாருங்க ஏன் அந்த குழந்தைகள் சொல்லுது. இந்த சமூக ஊடகம் பிரச்சனைகளை செய்திகளாக விற்பனை செய்வதில்லை, விழிப்புணர்வாக செய்து கொண்டிருக்கிறதுங்கிறதா இங்க பதிவு செய்ய வேண்டிய விஷயம். ஐயா, இப்ப ஏன் சமூக ஊடகம் வந்துருச்சுன்னு அவங்க வேதனைப்படுறாங்க. நான் சொல்றேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏங்க இந்த சமூக ஊடகம் வரல? 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இந்த சமூக ஊடகம் வரல? வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? 2009 மே 18 என் இனம் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உள்ளானதே. இதே அறிவுமையாவுடைய 2 கவிதையை நான் சொல்றேன். நான் வாசித்த போது என் கண்கள் பணித்த 2 கவிதைகள். இலங்கை வானொலியில் நீங்கள் பிறந்த நாள் செய்தி கேட்கிறீர்கள், நாங்கள் மரண அறிவிப்பை கேட்கிறோம்.
ஒருவேளை என்று சமூக ஊடகம் இருந்திருந்தால் இன்னைக்கு பாலஸ்தீன்ல நடக்கிற ஒரு படுகொலை ஆல் ஐசான் ரஃபான் உலகம் முழுவதும் பேசியா? ஐயா, மாட்டை காப்பாத்துறவன் மக்களை காப்பாத்திருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்க நீங்க? சமூக ஊடகம் அன்று என் இன மக்களுக்கு அன்னைக்கு மாநில அரசு கைவிட்டுருச்சு, மத்திய அரசு கைவிட்டுருச்சு, என் மக்கள் செத்ததை எல்லாரும் வேடிக்கை பார்த்தானே. ஒருவேளை சமூக ஊடகம் எல்லோரையும் ஒன்று சேர்த்திருந்தால் நாங்கள் ராமர் பாலம் போட்டாரான்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க பாலம் போட்டு இலங்கை போயிருப்போம்யா, என் மக்களை காப்பாற்றிருப்போம்யா. முகாமில் அருகில் உள்ள பள்ளிகளில் கேட்கிறது யாதும் ஊரே யாவரும் கேளீர். அது இன்னைக்கு சமூக ஊடகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சமூக ஊடகம் பொழுதுபோக்குக்கான இடமாக இல்லை, புரட்சிக்கான இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற அழுத்தமான வாதத்தை வைத்து என் முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.